ஹாய், அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து இன்வெஸ்ட்மெண்ட் மற்றும் முதலீடு சார்ந்த வீடியோ பதிவுகளை நம்ம பார்த்துட்டே வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான டாபிக் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா, உலகத்தில் வந்து நிறைய மக்கள் வந்து லைஃப்பில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணும்னு மிகப்பெரிய எண்ணம் இருக்கும். ஆனால் நிறைய பேர் வந்து ரொம்பவே குழப்பமான மைண்ட் செட்டில் இருப்பாங்க. அதாவது தொழில் பண்ணுறவங்க வந்து எந்த துறையை சார்ந்து தொழில் பண்ணலாம், இல்லை வேலைக்கு போகிறவங்க எதை சார்ந்து வேலைக்கு போனால் ஃப்யூச்சரில் ஸ்கோப் இருக்கும், அதிகப்படியான சேலரி வந்து வழங்குவாங்கன்னு டவுட் இருக்கும். அது மட்டும் இல்லை, முதலீட்டாளர்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க வந்து எந்த துறையை சார்ந்து முதலீடு பண்ணால் நமக்கு எதிர்காலத்தில் மிகப்பெரிய ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கிற மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பாங்க. இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பொதுவாக வந்து ஒவ்வொரு நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து மனுஷங்களோட வாழ்க்கையில் வந்து இல்லை இந்த பூமியில் வந்து ஒவ்வொரு விதமான ரெவல்யூஷன் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதே சமயத்தில் புது விதமான வாய்ப்புகளும் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் கிரியேட் ஆகிக்கிட்டே இருக்கும். புரிஞ்சு நம்ம கரெக்டான முறையில் அதை தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா எதிர்காலத்தில் உங்களுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ் இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் எதை சார்ந்து அடுத்த பத்து இல்லை பதினஞ்சு ஆண்டுகளுக்குள்ள படிக்கலாம், எதை எந்த துறையை தேர்ந்தெடுத்து படிக்கலாம், ஸோ எதில் அதிகமாக வேலை வாய்ப்பு அதிகமாக இருக்கும்னு நம்ம காமனாக இந்த செக்டார் கேட்டகரியாக நம்ம வந்து டிஸ்கஷன் பண்ணலாம். நிறைய விதமான செக்டார்ஸ் துறைகள் வந்து இருக்குது. இது வந்து அடுத்து வரக்கூடிய இருபது இல்லை ஐம்பது ஆண்டுகளுக்கு மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ் இருக்கும். ஸோ இந்த துறைகளை சார்ந்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் வேலை வாய்ப்பை அதில் அமைச்சுக்கிறதா இருந்தாலும் சரி, ஸ்டூடெண்ட்ஸ் அதை சார்ந்து படிக்கிறதா இருந்தாலும் சரி, ஸோ இந்த துறைகளை சார்ந்து நீங்கள் படிச்சீங்க இல்லை வேலை பார்த்தீங்க இல்லை தொழில் பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி இருக்கும். அது என்னென்ன துறைகள் நம்ம வந்து பார்க்கலாம். புது விதமான ஆப்பர்ச்சுனிட்டி செக்டார்ஸ் இல்லை துறைகள் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நிறைய விதமான துறைகள் வந்து இருக்குது. நம்ம அதை வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். எல்லாமே வந்து இந்த ஒரு வீடியோ வந்து கவர் பண்ண முடியாது. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு அஞ்சு துறைகளை பற்றி நம்ம டிஸ்கஷன் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய துறை எது அப்படின்னா artificial intelligence and machine learning சொல்லுவாங்க. செயற்கை நுண்ணறிவு மூலியமா பல விதமான ப்ராடக்ட் கிரியேட் பண்ணி மக்களுக்கு சர்வீஸ் பண்ணலாம், இல்லை அதை சார்ந்து வேலைகள் பார்க்கலாம், இல்லை அதை சார்ந்து படிக்கலாம். ஸோ எதனால் அப்படின்னா இப்போ நிறைய துறைகள் வந்து ஆட்டோமேஷன் ஆகிட்டு வராங்க. ஸோ இந்த ஆட்டோமேஷன் ஆக்குறதுனால எதிர்காலத்தில் இதுக்கான டிமாண்ட் வந்து மிகப்பெரிய லெவலில் இருக்கும். ஸோ முதலீட்டாளர்களும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களும் ஏஐ மற்றும் மிஷின் லேர்னிங்கில் நீங்கள் வந்து முதலீடு பண்ணலாம். ரெண்டாவது செக்டர் என்ன அப்படின்னா ரினியூவபிள் எனர்ஜி. ரினியூவபிள் எனர்ஜி வந்து எதிர்காலத்தில் மிகப்பெரிய லெவலில் டிமாண்ட் இருக்கும். நீ இப்போ வந்து ரிசர்ச் ஸ்காலராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் புதுவிதமான ரினியூவபிள் எனர்ஜியில் ரிசர்ச் பண்ணலாம். புதுவிதமான ரினியூவபிள் எனர்ஜி சோர்ஸை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா அதுக்கான பெரிய ரிவார்ட் மற்றும் பெரிய ஸ்கோப் வந்து எதிர்காலத்தில் இருக்கும். ஸோ கவர்மெண்ட்டே உங்களுக்கு வந்து பெரிய லெவலில் வந்து ரிவார்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரினியூவபிள் எனர்ஜி சார்ந்து பிஸ்னஸ்களும் சரி படிப்புகளும் படிச்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி இருக்கும். ஸோ பிஸ்னஸில் ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் அப்படின்னு நம்ம ரினியூவபிள் எனர்ஜியில் எடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ ட்ரெண்டாக கரண்டாக சோலார் எனர்ஜி வந்து ரொம்ப பூஸ்ட் ஆகிட்டு வருது. ஆல்ரெடி டாட்டா போன்ற பெரிய நிறுவனங்கள் வந்து இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் வந்து நீங்கள் ஒரு ஃப்ரான்ச்சைஸ் எடுத்து நீங்கள் சோலார் பிளான்ட் வந்து இண்டிவிஜுவல் ஹவுஸ் சர்வீஸ் பண்ணலாம், இண்டிவிஜுவல் ஃபோர்ட்ஸ் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணலாம். ஸோ பல விதமான ரினியூவபிள் எனர்ஜியில் நிறைய கேட்டகரி இருக்குது. அதை சார்ந்து நீங்கள் தொழிலோ படிப்போ இல்லை வந்து பிஸ்னஸோ கண்டிப்பாக பண்ணலாம். மூணாவது துறை என்ன அப்படின்னா இ காமர்ஸ் பிஸ்னஸ் தான். இன்றைக்கி இருக்கக்கூடிய டெக்னாலஜி வேர்ல்டில் நிறைய பேர் வந்து ஆன்லைன் மூலயமா புக்கிங் பண்ணி ஃபுட்டில் இருந்தாலும் சரி, இல்லை பொருட்கள் இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு சர்வீஸாக இருந்தாலும் நிறைய பேர் ஆன்லைனை ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது இ காமர்ஸ்னால் ஒன்றும் இல்லை, எலக்ட்ரிக்கல் காமர்ஸ். இப்போ எப்படி அமேசான், ஃப்ளிப்கார்ட் இல்லை மீஷோ, ஸோ இந்த மாதிரி அப்ளிகேஷனில் நம்ம ப்ராடக்ட் வாங்குறோமோ அதுதான் இ காமர்ஸ். நீங்கள் உங்கள் இண்டிவிஜுவல் ப்ராடக்ட்டோ இல்லை நீங்கள் ஒரு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட ப்ராடக்ட்ஸும் இந்த மாதிரி இ காமர்ஸ் வெப்சைட்டில் வந்து தேர்ட் பார்ட்டியாக ரெஜிஸ்டர் பண்ணி பொருட்களை செல் பண்ணலாம். அது இந்தியாவில் மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் உங்கள் பொருட்களை வந்து இந்த இ காமர்ஸ் வலைத்தளங்கள் மூலயமா நீங்கள் கொண்டு போய் சேர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்களும் உங்கள் ஓன் இ காமர்ஸ் வெப்சைட்டை வந்து கிரியேட் பண்ணலாம். ஸோ வேலை பார்க்குறவங்களும் இதை சார்ந்து படித்து நீங்கள் வந்து அது அந்த துறையை தேர்ந்தெடுத்து பண்ணலாம். முதலீட்டாளர்கள் இந்த மாதிரி இ காமர்ஸ் கம்பெனிஸில் முதலீடு பண்ணலாம். அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி போன்ற நிறுவனங்கள், பெரிய நிறுவனங்களில் நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா அது எதிர்காலத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய லெவலில் ஸ்கோப் கொடுக்கும். நாலாவது இருக்கக்கூடிய துறை என்ன அப்படின்னா எட்டெக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எஜுகேஷன் அண்ட் டெக்னாலஜி. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி ஆன்லைன் வலைதளங்கள் மூலியமாக நம்ம கிளாஸஸ் எடுக்கலாம். நம்மளோட ஸ்கில்ஸையும் நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸையும் ஸோ நம்மளால் என்னென்ன சொல்ல முடியுமோ ஸோ இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் மூலிமா நீங்கள் மக்களுக்கு வந்து எஜுகேட் பண்ணலாம். நிறைய விஷயங்கள் நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். இது மூலிமா உங்களுக்கு இன்கமும் ஜென்ரேட் ஆகும். ஸோ இதை சார்ந்து எதிர்காலத்தில் நிறைய பிளாட்ஃபார்ம்கள் உருவாக்கப்படும். ஸோ இதை வந்து நீங்கள் கொரோனா டைமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. நிறைய பேர் வீட்டில் இருந்த டைமில் எல்லாருமே வந்து ஆன்லைன் மூலிமா எஜுகேஷன் படிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இது வந்து ஒரு உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம். எதிர்காலத்தில் இதை சார்ந்து நிறைய விதமான துறைகள் உருவாக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஆஃப்லைன் இருந்தாலும் நிறைய ஆன்லைனும் கொஞ்சம் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இதுவும் ஒரு நல்ல விதமான துறை. இதை சார்ந்து நீங்கள் கண்டென்ட் கிரியேட் பண்ணலாம். கண்டென்ட் கிரியேட் பண்ணுறது மூலியமா நீங்கள் சம்பாதிக்கவும் செய்யலாம். அஞ்சாவது இருக்கக்கூடியது ஃபின்டெக், அதாவது ஃபினான்ஷியல் அண்ட் டெக்னாலஜி. ஸோ இதை பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ பேசியிருப்பேன். ஸோ பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். ஸோ ஃபின்டெக்னா ஒன்றும் இல்லை, ஃபினான்ஷியல் அண்ட் டெக்னாலஜி, அதாவது ஃபினான்ஷியலும் டெக்னாலஜியும் கனெக்ட் பண்ணி மக்களுக்கு வந்து சர்வீஸ் கொடுக்கறது தான். இப்போ வந்து ஆல்ரெடி எல்லாமே நம்ம மொபைல் ஃபோன் ஃபோன் மூலிமா டிரான்சாக்ஷன் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ எதிர்காலத்துலேயும் இந்த ஃபின்டெக் தொழில்நுட்பம் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அடைய போகுது. அது வந்து முக்கியமாக பேங்கிங் செக்டரை வந்து பெரிய லெவலில் மாற்றங்கள் கொண்டு வரப்போகுது. இது பேங்கிங்கில் எந்த விதமான மாற்றம் கொண்டு வரப்போகுது அப்படின்னா எல்லா டிரான்சாக்ஷனையும் ரொம்பவே எளிமைப்படுத்திடும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து இந்த ஃபின்டெக் சார்ந்த துறைகளை வந்து ஸ்டூடெண்ட்ஸும் முதலீட்டாளர்களும் பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் கண்டிப்பாக தேர்ந்தெடுக்கலாம். அதாவது இதுக்கு வந்து இப்போ ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கோடிங்கோ இல்லை வந்து டெக்னாலஜியில் ரொம்ப ஆர்வமாக இருந்தீங்கன்னா இந்த ஃபின்டெக் துறையை தேர்ந்தெடுத்து எதிர்காலத்தில் இதை நோக்கி பயணிக்கலாம். முதலீட்டாளர்களும் ஃபின்டெக் சார்ந்த நிறுவனங்கள்ல நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா, அதாவது லாங் டேர்மாக முதலீடு பண்ணீங்க அப்படின்னா ஹை லெவல் ரிட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு அஞ்சு விதமான செக்டர்ஸ் வந்து டிஸ்கஷன் பண்ணியிருக்கோம். ஓவர் வியூவாக நம்ம என்னென்ன துறைகளை பற்றி பேசணுங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து artificial intelligence and machine learning, ரெண்டாவது வந்து ரினியூவபிள் எனர்ஜி பற்றி பேசணும், மூணாவது வந்து இ காமர்ஸ் பற்றி பேசணும், நாலாவது வந்து எட்டெக் பற்றி பேசணும். ஸோ ஃபைனலாக வந்து ஃபினான்ஷியல் அண்ட் டெக்னாலஜி ஃபின்டெக்கை பற்றி பேசணும். இந்த அஞ்சு தொழில்களும் சார்ந்து எதிர்காலத்தை நோக்கி நீங்கள் தொழில் செய்வதோ இல்லை இப்போவே அதை சார்ந்து வேலைகள் பார்ப்பதோ இல்லை படிப்பதோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அடுத்த பத்து இல்லை பதினஞ்சு இருபது ஆண்டுகள்லாம் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி இருக்கும். ஸோ இந்த அஞ்சு துறைகள் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய துறைகள் இருக்குது. நம்ம வரக்கூடிய வீடியோ பதிவுகளில் வந்து நம்ம இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.